பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுக்காலத்தின் முதல் வாரத்தின் செவ்வாய் நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் என்னும் ஊருக்கு நுழைந்தார்கள். ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்பொழுது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவில் சுற்றுமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும் நீங்கள் ஒப்புக் கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் ஏக்கங்களையும் கண்ணீர்களையும் நற்கருணை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து செபிக்கின்ற பொழுது இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நான் என்னுடைய திருப்பலியில் உங்கள் கருத்துக்காக ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மார்க்கு நற்செய்தியாளர் ஒரு அழகான ஒரு நிகழ்வை நமக்கு அளிக்கின்றார். இந்த நிகழ்வில் ஆண்டவர் இயேசுனுடைய அதிகாரமுள்ள ஒரு புதி புதிய போதனையை மக்கள் வியப்புடன் பார்க்கிறார்கள், கண்கூடாக அதை உணர்கிறார்கள். பொதுவாக தொழுகை கூடத்தில் போதிக்கின்ற பொழுது மறைநூல் அறிஞரைப் போல இறைமகன் அங்கு பேசவில்லை. மறைநூல் அறிஞர்கள் அன்றைய காலத்தினுடைய தலைவர்கள் அனைவருமே வெறும் வார்த்தையால் மட்டுமே தங்களுடைய போதனையை வைத்தார்கள். ஆனால் இறைமகன் இயேசு வார்த்தைக்கும் அவருடைய செயலுக்குள்ள நெருக்கத்தை இன்று காட்டுகின்றார். ஆக சட்டம் எவ்வாறு சொல்கிறதோ அதைதான் இறைமகன் இயேசு சொல்கிறார், செய்கின்றார். ஆக இது ஒரு நமக்கு ஒரு செயல், நம்மளுக்கு ஒரு சவாலாக அமைகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிறைய விஷயங்களை சொல்வோம், ஆனால் செய்ய மாட்டோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்வதையே செய்கிறார், செய்வதை தான் சொல்கிறார் என்பதை இன்றைய நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஒரு அதிகாரம் நிறைந்த ஒரு ஆண்டவரை நாம் அடையாளம் காண வேண்டுமானால் அங்கு தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் அடையாளம் காணவில்லை, மறைநூல் அறிஞர்கள் காணவில்லை, சதுசேயர்கள் பரிசேயர்கள் அந்த அடையாளத்தை காணவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசுடைய அதிகாரத்தை அடையாளம் கண்டது யார்? ஒரு தீய ஆவி பிடித்த மனிதர். தீய ஆவி ஆண்டவரை உணர்கிறது. தீய ஆவி ஆண்டவருடைய அதிகாரத்தை தெரிந்திருக்கிறது. நாசரேத்து இயேசு உமக்கு எங்களிடம் என்ன வேலை, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று அழகான விதத்தில் கத்திய நிலையில் அந்த தீய ஆவி பிடித்த இந்த மனிதனின் வாயிலாக தீய ஆவி சொல்கிறது. இது அங்கிருக்கின்ற நபர்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஏன் நமக்கே ஆச்சரியம். கடவுளை நாம் ஒவ்வொரு நாளும் துதிக்க வருகிறோம், ஜெபிக்க வருகிறோம், அவருடைய திருப்பலி நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டவரை நாம் முழுமையாக அறிந்திருக்கிறோமா? இந்த ஆண்டவரை பற்றி தெரிந்திருக்கிறோமா? ஆனால் இன்றைய நற்செய்தியை ஒரு தீய ஆவி நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஆண்டவரை பற்றி தெரிந்திருக்கிறது. ஆண்டவரை பற்றி அதிக அறிவுபூர்வமாக தெரிந்திருந்த அந்த தீய ஆவி இருந்த போதிலும் அது தீய ஆவியாக இருந்ததினால் இறைவன் அதை கடிந்து அதை அந்த நபரிடமிருந்து விடுதலை அளிக்கின்றார். இன்று நாம் ஆண்டவருடைய விடுதலை பெற வேண்டும் என்றால் ஆண்டவரை நாம் உணர்ந்திருக்க வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய வேலைப்பாடுகளில், உலக நாட்டங்களில், சுய நலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவரை பற்றிய முழுமையான அடையாளத்தை நாம் உணர்வதே கிடையாது. ஆண்டவரை பற்றி தெரிந்திருக்கவும் கிடையாது. அவருடைய அன்பை உணர்ந்திருப்பதில்லை, அவருடைய இரக்கத்தை உணர்ந்திருப்பதில்லை. பலவிதமான இதயங்களை நாம் கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ அசுத்த ஆவிகள் நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிறோம். பொறாமை, தீராத கோபங்கள், தாழ்வு மனப்பான்மை, பிறரை ஒடுக்கின்ற எண்ணங்கள், இவைகளின் மூலமாக பல தீய ஆவிகள் நம்மில் இருக்கின்றது. இந்த தீய ஆவிகள் வெளியேற வேண்டும் என்றால் நம் ஆண்டவரை கண்டுணர வேண்டும். நமக்குள்ள இருக்கின்ற தீய எண்ணங்கள், தீய நாட்டங்கள், செயல்கள், ஆவி, அந்த தீய ஆவிக்குரிய செயல்பாடுகள் அனைத்தையும் இன்று ஆண்டவருக்கு முன்பாக நாம் கொண்டு வர வேண்டும். ஆண்டவரை நாம் உணர்கின்ற பொழுது, ஆண்டவர் தான் நம்முடைய மெஸ்ஸியா என்று உணர்கின்ற பொழுது, ஆண்டவர் தான் நம்முடைய இரக்கத்தின் தலைவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்கின்ற பொழுது, அந்த ஒரு புதிய போதனை நாமும் நுழைவோம். ஆண்டு நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த தீய சக்திகளை அகற்றி எறிவார் என்று நமக்கு நம்மை சுற்றி இருக்கின்ற வாதைகளை ஆண்டவர் கண்டெடுக்க வேண்டும் என்றால் நம் ஆண்டவரை நம்ப வேண்டும். ஆண்டவர் மீது முழுமையா நம்பிக்கை வைத்து அவரை கண்டுணர்கின்ற பொழுது இறைவனுக்கு முன்பாக அனைத்து அசுத்த ஆவிகள் பயந்து ஓடிவிடும். ஆகவே இன்றைய நாளில் நம்மை சுற்றி இருக்கின்ற அசுத்தங்களை கண்டறிவோம். நம்மை சுற்றி இருக்கின்ற தீய ஆவிகளை தெரிந்து கொள்வோம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற தீய ஆவிகளுடைய எண்ணங்களை உணர்ந்து கொள்வோம். அவைகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வருவோம். ஆண்டவர் அதை விரட்டி அடிப்பார். ஆண்டவர் அதை பலவிதமான வல்லமையினால் அதை விரட்டி அடித்து நமக்கு விடுதலை அளிப்பார். ஆக விடுதலை அளிக்கின்ற நாயகனாக இறைவன் இருக்கின்ற பொழுது நாம் ஆண்டவரிடத்தில் வருவோம். நம் நோய்க்கான குணம் அணி குணப்படுத்துகின்ற ஆற்றலை அவரிடத்திலிருந்து பெற்று செல்வோம். நம்முடைய இந்த உலக நாட்டங்களில் இருக்கின்ற சிறை பிடிப்பை ஆண்டவரிடத்தில் விட்டு செல்வோம். இறைவன் நமக்கு விடுதலையும் மகிழ்ச்சியையும் அருளையும் இரக்கத்தையும் நமக்கு அருள்வார் நம்பிக்கையில் இந்த நாளை ஆண்டவரிடத்தில் கொடுத்து விடுவோம். ஆமென். மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இந்த புதிய நாளிற்காக, இந்த புதிய நாளுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்து இந்த காணொளி மூலமாக எங்கள் ஒன்றாக இணைத்தீரே. எங்கே இருவர் மூவர் என் பெயரால் ஜெபிக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கின்ற கூறிய ஆண்டவரே, எங்களுடைய ஜெபம் செய்கின்ற இந்த ஒரு பிரசனத்தில் எங்களோடு தங்கியருளும். அதிகாரம் உள்ள போதகரே இயேசு, என்று நாங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உமது அதிகாரத்தை உணர செய்தருளும். உலகத்தின் போலித்தனமான வாக்குறுதிகளையும் மாயையான கவர்ச்சிகளையும் கடந்து உமது உண்மையான வார்த்தையின் இதயத்தில் பதிக்க எங்களுடன் வசித்தருளும். என நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவிலும் உமது அதிகார போதையின் அடிப்படையில் அமையட்டும். எங்கள் சொல்லிலும் செயலிலும் ஒருமைப்பாடு உமது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். விடுதலை தருகின்ற ஆண்டவரே, இதோ என் இல்லத்தில் இருக்கின்ற ஆழத்தில் மறைந்திருக்கின்ற அந்த அசுத்த ஆவிகளை உம்முடைய பாதத்தில் வைக்கின்றோம். என் கோபம், பிறர் மீது நான் வைத்திருக்கின்ற கசப்பு உணர்வு, என் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்ற சோம்பல்கள், என்னை தீய வழியில் இழுக்கும் அத்தனை பலவீனங்கள் உம்முடைய அதிகாரத்தால் அகற்றி அவை அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை அளித்து அமைதியாகிரு என்று அன்று சொன்ன அதே வார்த்தையை இன்று எங்களுடைய மனதில் இருக்கின்ற கொந்தளிப்புகளை அடக்கி உமது தெய்வீக பிரசன்னத்தை, தெய்வீக அமைதியை எனக்கு தாரும். ஆண்டவரே, இந்த நாளை உம்முடைய பாதுகாவலில் வைக்கின்றோம். உம்முடைய பாதுகாவலின் நிழலில் நாங்கள் தொடங்கியிருக்கின்ற இந்த ஒரு நாட்கள், இந்த நாளில் நாங்கள் சந்திக்கப் போகின்ற நபர்கள், மேற்கொள்ளப் போகின்ற வேலைகள், செய்யும் ஒவ்வொரு சவால்கள் அனைத்திலும் உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். எங்களுடைய எதிரிகள் எங்களுக்கு எதிராக கொண்டு வருகின்ற ஒவ்வொரு தீய திட்டங்கள் யாவையும் உம்முடைய நாமத்தினால் முறியடிக்கப்படட்டும். உமது அதிகாரத்தால் எங்களை ஒதுக்காமல் எங்களை உயர்த்த விடட்டும். ஆண்டவரே, கப்பர்நாகுமின் உமது மக்களுக்கு நீ செய்த செயல்களை கண்டு வியந்தார்களோ, அதே போன்று இன்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற வல்ல செயல்களை நாங்கள் வியந்து பார்க்க ஆச்சரியத்தோடு பார்க்க எங்களோடு பயணித்தருளும். எங்களுக்கு உமது பிரசன்னத்தை அளித்தருளும். உமது வல்லமையினால் எங்களை நிரப்பியருளும். என்று நாங்கள் உம்முடைய பாதுகாப்பு நிழலில் வாழ்ந்த எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த உன்னதமான நிலையில் நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற தீய ஆவிகள் விலகிவிட உம்முடைய தூய ஆவினால் எங்களை ஆசீர்வதித்திட எங்களை பலப்படுத்தி காப்பாற்றியருளும். ஆண்டவரே, எங்களை தொட்டு குணமாக்கியருளும், எங்களை தொட்டு ஆசீர்வதித்தருளும். இந்த நாளை ஆசீர்வதித்தருளும், எங்களை ஆசீர்வதித்தருளும். உடல் உள்ள ஆன்ம சுகத்தை தந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.